வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும். இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும். மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும். வாழ்க்கையோடு போராடினால்தான் நீ வரலாறு படைக்க முடியும். அப்படி வரலாறு படைத்தவர், நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தை கணித்துக் கொடுப்பவர் திரு ராஜ் பார்த்தசாரதி. ஜோதிடத்துறையில் பல வருடங்களாக சாதனை புரிகிறார். இதனை பாராட்டி மதிப்புறு முனைவர் பட்டம் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல வெளிநாடுகளிலிருந்தும் இவரது ஆலோசனையை பெறுகிறார்கள். இத்துடன் ஆன்மீக புத்தகம், ஆன்மீக பாடல் எழுதுதல் என பல ஆலயங்களுக்கு அன்னதானம் செய்வதற்கு நன்கொடை வழங்குதல் என பல சேவைகளை செய்து வருகிறார் திரு ராஜ் பார்த்தசாரதி. பிரபல ஜோதிடர் ராஜ் பார்த்தசாரதி அவர்கள் செய்யும் பணியை பாராட்டி கடலூர் கண்ணதாசன் கராத்தே மற்றும் சிலம்பம் கலைக்கூடம், தாய் தமிழ் அகாடமி மற்றும் மக்கள் ஊடக மையம் சார்பில் மகத்தான மனிதர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதினை வழங்கி வாழ்த்துகிறோம்.
அவைக்கும் சபைக்கும் என்னை ஈன்ற தாய்க்கும் என்னை வளர்க்கும் தமிழுக்கும் நன்றிகள். மாதா பிதா குரு தெய்வம். நம்ம தாய் நம்மளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு சு அதாவது சாப்பிட்டு குப்புறப்படுக்க முடியாது, சாஞ்சு படுக்க முடியாது, மல் மல்லாக்கப்படுத்து ரொம்ப சுமைகளை சுமந்து கொண்டு வலிகளை சுமந்து கொண்டு நம்மளை இந்த மண்ணுக்கு கொடுத்தவங்க. அதே மாதிரி தகப்பன், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தகப்பனுங்கிறது அவங்களோட சுமைகளெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காமல் நம்மளோட குழந்தைகள் நல்லா இருக்கணும், வளரணும், சமுதாயத்தில் பெருமைப்படணும், தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு குழந்தையும் வளர்க்கிற கடவுள், வாழும் கடவுள் தெய்வம் அப்பா. அதற்கப்புறம் குரு, நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள். ஒரு குழந்தை வீட்டில் இருந்தாவே நாம் எல்லாருமே என்னடா இப்படி இவ்வளோ சிரமப்படுத்துகிறா, தொல்லைப்படுத்துகிறா அப்படின்னு எல்லாருமே நம்ம சங்கடப்படுவோம். ஆனால் இருபது குழந்தை முப்பது குழந்தைகளை வச்சுட்டு சகிப்புத்தன்மையோட அன்பாக ஆதரவாக பாசம் காட்டி அந்த இடத்துல ஒரு அவங்க நம்மளை அந்த குழந்தைகளை விட குழந்தையாக மாறி கல்வி கற்பித்து சமுதாயத்தில் நம்மளை தலை நிற்கிற வைக்கிற கடவுள் ஆசிரியர். கைதட்டல எல்லாருமே, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் கௌரவம். அதற்கப்புறம் நாம் இராணுவம், நாம் கண்டிப்பாக இந்த மகத்தான மனிதர் விருதுக்காக நான் பேசுகிறேன். ஏன்னா இதெல்லாமே மகத்தான விஷயங்கள். எனக்கு கிளைண்ட் ஒருத்தர் கிருஷ்ணகிரியில் இருக்கார், பிச்சைமணின்ட்டு. அவர் சொல்லுவார், அவர் இருக்கிறது வந்து இமயமலை சாரலில் அடிவாரத்தில் அங்கே இருக்கார், அதாவது கார்கில் ஏரியாவில் இருக்கார். பனிக்காலத்தில் வந்து மைனஸ்ஸு முப்பது டிகிரி, நாற்பது டிகிரி, ஐம்பது டிகிரியில் இருக்குமாமா. பனிக்கட்டி மேலே தான் நடந்து போகணும். நடந்து போனால் பனிக்கட்டி உடஞ்சி உடஞ்சி வழுக்குமாமா, உளுந்து காலில் புண்ணாகும், கா இதெல்லாம் ஆகுமாமா. அவங்க நின்றுட்டு இப்போ அந்த நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அந்த எல்லை பகுதியில் பனிக்கட்டியில் நிற்கும்போது பனிக்கட்டிகள் வந்து முதுகில் தாக்குமாமா. அதுக்கு எதுவுமே போட்டுக்காம முழங்கால் அளவு பனியில் நின்று நம்ம நாட்டை காப்பாற்றுற அவங்க பாதம் இந்த நேரத்தில் பணிந்து அவர்களுக்கு அந்த நம்ம நன்றியை தெரிவிப்போம். அதே மாதிரி காவல்துறை, காவல்துறைங்கிறத நம்ம மற்றவங்க பொதுவாக எல்லாருமே தப்பாக நினைக்கிறோம். ஆனால் அதில் நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் சமுதாய உணர்வோடு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ப ஐயா இங்கே வந்திருக்காங்க. அவங்கள மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே நமக்கு மகத்தான மனிதர்கள் என்பதை நாம் இந்த சபையில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி விவசாயி, விவசாயியை பொறுத்த வரைக்கும் தான் சோறு இல்லாமல் தனக்கு உணவு இல்லைனாலும் கூட அந்த வயலில் பாடுபட்டு நமக்காக உழுது விதை விதைச்சு அதை வளர்த்து தன்னை தன்னோட வைத்த பசி போட்டு பட்டினி போட்டு நமக்காக வந்து உணவு தயாரித்து உற்பத்தி செய்து கொடுத்து நம்மளை சா நல்லபடியாக சாப்பிட வைக்கிற கடவுள் விவசாயி. நாம் என்ன சாப்பாடு இப்போ என்னென்னா ரொம்ப நாகரிகமாக போகிறோம், சாப்பாடை தள்ளி வைக்கிறோம், ரெண்டு வாய் டேஸ்ட் பண்ண கல்யாணத்துக்கு போனால் நிறைய விரயம் பண்ணுறதை கண்கூட பார்க்க முடியுது. அந்த ஒரு சோறு வேஸ்ட்டு பண்ணுற அந்த ஒரு அரிசியும் கூட அவன் ஆறு மாதம் உழைச்சாதான் நம்ம கைக்கு வருது. அதை எல்லாருமே மறந்துக்கிறோம். கண்டிப்பாக அதை எல்லாரும் மனசில் வச்சுக்க. இதை பார்க்குற எல்லாருமே உணவை முடிந்த அளவு யாருமே வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதெல்லாம் மகத்தான மனிதர்களாக நாம் நினைக்கிறோம். அதே மாதிரி மருத்துவர்கள் உயிர் காக்க, உயிர் போயிரு அப்படிங்கிற நிலைமையில உயிர் காக்கிறதுக்கு அவங்க போராடி ம மணிக்கணக்கில் ஆ இது ஆப்ரேஷன் அந்த மாதிரி வைத்தியம் செய்து நம்மளை காப்பாற்றுறாங்களே அந்த மருத்துவர்களும் நமக்கு மகத்தான மனிதர்கள் தான். அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஒரு இக்கட்டான தருணம், நல்ல நேரங்கிறது எப்பவுமே இருக்காது, இக்கட்டான தருணங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். அந்த இக்கட்டான தருணங்களில் நம்மளுக்கு கை தூக்கி விட்டு நம்மளை அந்த அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து காப்பாற்றுற அவங்களும் கடவுள் தான், மகத்தான மனிதர்கள் தான். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ மகத்தான மனிதர்களை ஒவ்வொருத்தரும் நாம் கடந்து வந்துட்டு இருப்போம். அதே மாதிரி மகத்தான மனிதர் சித்திரவேலு சாரும் பால்ராஜ் சாரும். ஏன்னா பெரிய மனிதர்கள் சமுதாயத்தில் பெரிய லெவலில் இருக்கிறவங்கள பாராட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அடிமட்டத்திலிருந்து அடிமட்ட மக்களுக்கு பாடுபட்டு அவங்களுக்கு ஆக உழைத்து அவங்கள காப்பாற்றுற மனிதர்கள் உங்களை மாதிரி எல்லாருமே மகத்தான மனிதர்கள் தான். இவங்களை கண்டுபிடிச்சி இந்த சபையில் கொண்டு வந்து அங்கீகாரம் பண்ணுற பால்ராஜ் சாரும் மக்களும் நம்ம சித்திரவேல் சாரும் இவங்க எல்லாமே மகத்தான மனிதர்கள். நாம் எல்லாருமே மகத்தான மனிதர்கள் காட்டுற அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி விடை பெறுகின்றேன்.